கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் காவேரிப்பாக்கத்தில் முகாமில் பொதுமக்களுக்கான சிறப்பு மருத்துவ சிகிச்சை முறைகளை பார்வையிட்டார். கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் காவேரிப்பாக்கம் பேரூராட்சி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சைகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை அட்டைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து பத்து பயனாளிகளுக்கு இலவச கண் கண்ணாடி, ஐந்து பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட அட்டைகள், நான்கு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் மூன்று பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டைகள், இரண்டு பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் மருந்து பெட்டகங்கள், இரண்டு பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகள் வழங்கினர். மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்குகளை அவர்கள் பார்வையிட்டனர். தொடர்ந்து பொதுப்பிரிவு பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மையம், ஆண்கள் பெண்கள் ஸ்கேன் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ள மையம், காது மூக்கு தொண்டை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு, இருதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு, பல் மருத்துவ பிரிவு, சுவாச மண்டல பிரிவு ஆகியவைகளையும் பார்வையிட்டனர். மேலும் ஆயுர்வேதம், சித்தா பிரிவுகளையும் அவர்கள் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம், காவேரிப்பாக்கம் பேரூராட்சி தலைவர் லதா நரசிம்மன், துணை இயக்குநர் பொது சுகாதாரம் மருத்துவர் செந்தில்குமார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் முதல்வருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் ராஜேஸ்வரி. நான் வெங்கடாபுரத்துலேருந்து வந்திருக்கேன். நலம் காக்கும் திட்டத்துக்கு காவனூருக்கு போயிருந்தோம். அங்கே கண் தெ- கண் பார்வை கம்மியாக இருக்குன்னு நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். அங்கே பரிசோதிச்சுட்டு காவேரி பக்கம் எங்களை வர சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்ததற்காக எங்களுக்கு கண்ணாடி கொடுத்தாங்க. கண்ணாடி கொடுத்தப்போ நாங்கள் போட்டு பார்த்ததுக்கு தூர பார்வைன்றதுனால எங்களுக்கு எல்லாமே நல்லா தெரிய வந்தது. தெரிஞ்சதுனால முதலமைச்சருக்கும் அமைச்சருக்கும் கலெக்டருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.